Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி கிறிஸ்பியான veg samosa. கேன்டீன்ஸில், தியேட்டர்ஸில், ரோட் சைட் கடைகள்லாம் கிடைக்கிற மாதிரி மொறு மொறுன்னு செம்ம கிறிஸ்பியான veg samosa குயிக்காக வீட்டில் செஞ்சிடலாம். வடை, பஜ்ஜி, போண்டான்னு எவ்வளோ ஸ்நாக்ஸ் இருந்தாலும் சமோசானா தனி டேஸ்ட்டு தான். samosa செய்ய மாவு பிசையிறதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னா இன்ஸ்டண்ட்டாக ஷீட்ஸை வச்சு இந்த மாதிரி குயிக் அண்ட் ஈஸியாக samosa செஞ்சு பாருங்கள். நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கை ஃபஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு மீடியம் சைஸில் ஒரு கேரட், பத்து பீன்ஸ், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கேரட், பீன்ஸ், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க பாதியாக கட் பண்ணி வேக வச்சுருக்கேன். இது பாயில் ஆனதுக்கப்புறம் மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. எல்லா வெஜிடபிள்ஸையும் கட் பண்ணியாச்சு. இதில் நீங்கள் பச்சை பட்டாணி கிடைச்சா கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதும் கட் பண்ணி வச்சிருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து கலந்து விடுங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே சிக்ஸ்டி பர்சன்ட் அளவுக்கு வேக வச்சா போதும். நம்ம samosa பொரிக்கும் போது ஆயிலில் போடுவோம்ல, அந்த டைமில் கொஞ்சம் குக் ஆகும். ஸோ ஃபுல்லாக வேக வைக்க வேணாம். கேரட் பீன்ஸை முடிஞ்ச அளவுக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். இதை கலந்து விட்டு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணால் போதும். ஏன்னா பொட்டேட்டோவை ஏற்கனவே நம்ம பாயில் பண்ணி தான் எடுத்திருக்கோம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது இல்லாமலும் செய்யலாம், பட் கரம் மசாலா சேர்த்திங்கன்னா அதோட ஃப்ளேவர் இன்னும் நல்லா இருக்கும். கரம் மசாலாவை கடைசியாக சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ எல்லாத்தையும் ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்ச நேரம் சூட ஆறட்டும். இன்னைக்கு நான் samosa செய்ய ரெடிமேட் samosa ஷீட்ஸ் தான் எடுத்திருக்கேன். இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லாம் கிடைக்கிது. நிறைய பேருக்கு இந்த ஷீட்ஸ் மடிக்கிறது தான் பெரிய டாஸ்காக இருக்கும். பட் ஃபோல்ட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். நாலு ஷீட்ஸ் மடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிரும். ஃபஸ்ட்டு ஷீட்டில் ஒரு கார்னரை ஆப்போசிட் சைடோட எட்ஜில் வைங்க. நம்ம ஃபோல்டு பண்ணுற சைடோட கார்னரும் கேப் இல்லாமல் இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கணும். இதை அப்படியே செகண்ட் சைடும் மடிச்சிங்கன்னா கோன் ஷேப்க்கு கிடச்சிரும். இப்போ பேக்கெட் மாதிரி இருக்குல்ல, இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை ஃபில் பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் வைக்கும்போது நிறையா வைக்காதீங்க, மடிக்க முடியாது. ஸோ கோனுக்கு அளவாக வச்சுட்டு உள்ளே இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மைதா பேஸ்ட்டை இந்த மாதிரி ஓரங்களில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது samosa உடையாமல் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது நம்ம மடித்தது எதுவுமே பிரியாமல் வரும். இதை அப்படியே ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு மடித்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கார்னர்லாம் கேப் இல்லாமல் ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் ஸ்டஃபிங் வெளியே வராது. இப்போ பேலன்ஸ் இருக்கிற ஷீட்டையும் ஷேப் மாறாமல் மடித்து விடுங்க. எக்ஸஸாக இருக்கிற ஓரங்கள் எல்லாத்தையுமே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு பொரிக்க தேவையான ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ நம்ம மடித்து வச்சுருக்கிற சமோசாவை ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே கரிஞ்சு போயிடும். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண வேண்டாம். மூணு நிமிஷத்துக்குள்ளே ரெண்டு சைடும் திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் சூடாகாமல் போட்டுட்டோம்னா எண்ணெய் குடிக்கும், கிறிஸ்பியாகவும் வராது. இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு கிறிஸ்பியான veg samosa ரெடி ஆயிருச்சு. இப்போது இங்கே லைட்டாக மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த டைமில் இந்த சூடான samosa சொல்லவே வேணாம். பாருங்க, எண்ணெய் குடிக்காமல் பிரிஞ்சு போகாமல் அழகாக வந்திருக்கு. samosa ஷீட்ஸ் வீட்டிலேயே எப்படி செய்யலாம்னு இன்னொரு வீடியோ கொடுக்குறேன். இந்த மாதிரி ஷீட்ஸை செஞ்சு ஃப்ரீசரில் வச்சுட்டோம்னா நமக்கு வேணுங்கும் போது ஸ்டஃபிங் ரெடி பண்ணி சூடாக samosa செஞ்சிடலாம்.
நீங்களும் இந்த வெஜ் சமோசாவை வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரெசிபி பற்றின ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.